அந்த ஒளி என்னை இறுகப் பற்றியது. என் கடுமையான முயற்சி அதனிடம் தோற்றது. அதனிடம் நான் செயலற்று போனேன். நான் சிறு வயதில் என்னுடைய உடலிலிருந்து பிரிந்து ஆஸ்ட்ரல் டிராவல், அதாவது ஆன்ம பயணம் செய்திருக்கிறேன். அது எனக்கு தன்னிச்சையாக அல்லது ஆட்டோமேட்டிக்காக நடந்தது. ஆனால் என்னுடைய நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது என்னுடைய சாவின் விளிம்பில் நான் என் உடலிலிருந்து வெளியேற்றப்படுவதை உணர்ந்தேன். என் உடலையும் ஆன்மாவையும் இணைக்கும் சில்வர் கார்டு கயிறு வெட்டப்பட்டதை உணர்ந்தேன். நான் நுரையினால் செய்யப்பட்ட ஒரு பெட்டியில் அடைக்கப்பட்டது போல அந்த ஒளி என்னை இறுக பற்றி இருந்தது. என்னால் அசைய முடியவில்லை. நான் அணுக்களால் செய்யப்படவில்லை, மாறாக ஒளியினால் செய்யப்பட்டவன் என்பதை புரிந்து கொண்டேன். என்னால் எல்லா திசைகளிலும் ஒரே நேரத்தில் பார்க்க முடிந்தது. அந்த ஒளி எல்லையில்லாத நுண்ணறிவு கொண்டிருந்தது. அது என்னை அழைத்து சென்றது.